பள்ளி கல்வித்துறையின் சார்பாக வட்டார அளவில் நடைபெறக்கூடிய இந்த சதுரங்க போட்டியானது சீரோடும் சிறப்போடும் மிக இனிதாக எம் பள்ளியினுடைய ஆட்சி மன்ற குழு தலைவர் ஐயா அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிற பள்ளிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்கள் தன்னுடைய இந்த தனி திறமையை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூட கடுமையான போட்டியினை ஏற்படுத்தக்கூடிய மிக ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய இருபால் அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவரையும் இந்த போட்டிக்கு தயார்படுத்தி பல்வேறு நிலையில் உயர்த்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எம் பள்ளியில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூடுதல் தலைமை ஆசிரியர் நிர்வாகம், உடற்கல்வி ஆசிரியர் திருமதி என்ஜி மேடம் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் எம் பள்ளியினுடைய அலுவலக பணியாளர்கள், இருபால் உதவி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் முதற்கண் இந்த நேரத்தில் வணங்கி, இந்த சதுரங்க போட்டியானது இது முக்கியமாக சொல்லுவோம்னா மனம் சார்ந்த ஒரு விளையாட்டு. தன்னுடைய மனதினை நாம் எவ்வளவு அமைதிப்படுத்தி இந்த விளையாட்டில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அந்த செயல்பாடானது எல்லாம் நம்ம பேச்சாற்றலை விட நம்முடைய செயல், நம்ம எடுக்கக்கூடிய எண்ணங்கள், தோன்றக்கூடிய எண்ணங்களை வெற்றிப்படுத்துவதற்கு ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு இந்த சதுரங்க விளையாட்டு. எனவே பல்வேறு சாதனைகள் புரிந்த எல்லோருமே வெவ்வேறு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு இப்பொழுது பார்க்கப்படும்போது இன்ஃபன்சி செக்ஷன் இருக்கக்கூடிய அந்த மாணவர் இன்டர்நேஷனல் லெவல் தான். இதுல குறிப்பாக நிறைய போட்டிகள்ல கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் தன்னுடைய அந்த ரேங்க், அந்த தரப்பட்டியினுடைய எண்ணிக்கைகள் தொடர்ச்சியாக என்ன அதிகரிக்கப்பட வேண்டும். இது நம்முடைய கல்வித்துறை சார்ந்தது மட்டுமல்ல, பல்வேறு அமைப்புகள் சார்ந்த மாணவருடைய தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்காக இந்த சதுரங்க போட்டியானது பல்வேறு தரப்பில் நடத்தப்படுகிறது. எனவே இதை தொடர்ச்சியாக பல்வேறு பெற்றோர்களும் இதுக்கு அதிக ஊக்கமளித்து கண்டிப்பாக இந்த செஸ்ல கலந்து கொள்ளக்கூடிய மாணவ மாணவருடைய செயல்பாடுகள் பார்த்தாலே ஒரு அமைதியாக ஒரு டிசிப்ளினா இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இந்த விளையாட்டு என்பது மிக பொறுமையாக விளையாடக்கூடிய விளையாட்டு, அதோடு நன்கு சிந்தனை ஆற்றலை வளர்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அதை அந்த குணநலங்களை பெற்றுக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் தான் இந்த போட்டியில் அதிக நாட்டத்தை விடுவார்கள். எனவே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் இதற்கு அனைத்து தரப்பிலும் பொருந்தக்கூடிய மாணவர்கள். எனவே மீண்டும் எங்களுடைய அனைவர்.